வீட்டிலேயே தோசைக்கல்ல செம ஈஸியாக பட்டர் நான் செய்கிறதுக்கு அரை கப் தயிர், அரை கப் தண்ணி, கால் கப் பால், 2 ஸ்பூன் சீனி போட்டு நல்லா கலந்துக்கோங்க. இதோட 1 கப் கோதுமை மாவு, 2 கப்பு மைதா சேர்த்துட்டு அது தேவையான உப்பு மற்றும் கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, 1 ஸ்பூன் பேக்கிங் பவுடர் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கையால் நல்லா ஸ்லாப்பில் போட்டு பெனஞ்சு எடுத்து வச்சுட்டு ஒரு பவுலில் கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றி ஈர துணியில் மூடி வச்சு ஒரு 6 மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க. 6 மணி நேரத்துக்கு கழித்து நீங்கள் எடுக்கும் போது மாவு ஓரளவு நல்லா உப்பி இருக்கும். அதில் தேவையான உருண்டைகளை எடுத்து சப்பாத்தி கட்டையில் மாவை போட்டு உருண்டைகளை கொஞ்சம் திக்காகவே தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு இருக்கும் போதே கொஞ்சம் போல் கருப்பியல், புதினா இல்லாட்டி மல்லி இலைகளை தூவிட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா கீழே விழாத மாதிரி தேய்ச்சிட்டு பின்பக்க தண்ணியை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் உடனே தோசைக்கல்லில் போட்டிங்கன்னா ஈரத்துக்கு நல்லா ஒட்டிக்கிறோம். நீங்கள் கைப்பிடி வச்ச தோசைக்கல் தான் யூஸ் பண்ணணும். பபிள்ஸ் பபிள்ஸாக வரும்போது நீங்கள் அப்படியே எடுத்து எல்லா பக்கமும் சுற்றி சுற்றி வாட்டுனீங்கன்னா நான் ரெடி ஆயிரும். உடனே நீங்கள் பட்டரை தடவுனீங்கன்னா பட்டர் நான் ரெடி.